விவேக் ராமசாமி, முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்து ஜனாதிபதி வேட்பாளராக வேண்டுகோள் செய்துள்ளார். ராமசாமியின் முரண்பாடுகள் 1,100% அதிகரித்து, வெறும் 1% முதல் 12% வரை சந்தைகளில் மதிப்பு உயர்ந்துள்ளன. ராமசாமி பாலிமார்க்கெட் பந்தயம் $49 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்பை அடையாளம் தெரிவித்துள்ளார். ராமசாமியின் வாய்ப்புகள் பாலிமார்க்கெட் போன்ற கணிப்பு தளங்களில் உயர்ந்துள்ளன. ராமசாமி முன்னால் இருந்த பல போட்டியாளர்களை விஞ்சியுள்ளார். தற்போதைய குடியரசுக் கட்சி அணிகளுக்கு மூலோபாய மறுசீரமைப்பை குறிப்பிடுகிறது. ஜூன் 21 முதல் 20% வரை சந்தையை வழிநடத்திய ராமசாமி, அவருடைய முரண்பாடுகள் கணிசமாக குறைந்து வருகின்றன. ராமசாமி மீதான ஆர்வம் பற்றிய வளர்ந்து வரும் ஒருமித்த கருத்தை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. பாலிமார்க்கெட் பந்தயம் உயர்வுகளை பாட்டுக் கொண்டுள்ளது. ராமசாமி வாய்ப்புகள் 2 இலிருந்து அதிகரித்துள்ளன. வரவிருக்கும் விவாதங்கள் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு எதிராக பரந்த தேர்தல் உத்திக்கும் ராமசாமி மீதான பிரதிபலிப்புக்கு குடியரசுக் கட்சியின் ஆதரவு மறுசீரமைப்பை குறிக்கிறது. இந்த பெரிய விவரங்கள் ராமசாமியின் ஜனாதிபதி வேட்பாளர் என்று மேலும் சுகாதாரப்படுத்துகிறது.